இரைந்து பாயும் பஸ்ஸில் ஓரமாக உட்கார்ந்திருந்த போது துரிதமாக ஓடுவது ரோட்டோரத்து மரங்களா பேருந்தா என்ற சந்தேகம் மனதில் கடித்து தொங்கிக் கொண்டிருந்தது. என்னை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கும் மனிதர்களையும் மரங்களையும் மிருகங்களையும் முழித்து பார்த்து கொண்டிருந்தேன். நெல் கதிர்மணிகளை சூடி நிற்கும் வயல்களும் குலை தள்ளி நிற்கும் வாழை தோட்டங்களும் ஒரு சக்கரத்தில் சுழன்று கொண்டிருந்தன. ரோட்டோரத்து மரங்களின் தலையிலிருந்து உதிர்ந்த காற்றின் கரத்தில் ஒரு செய்தித்தாள் துண்டு தத்தியது. அப்போதுதான் நான் தேடிச் செல்லும் பேராசிரியர் சீனிவாசன் அவருடைய முகவரி எழுதி தந்திருந்த காகித துண்டு நினைவு பிசகின் கூலத்தில் வீழ்ந்து விட்டதை உணர்ந்து திடுக்கிட்டேன். பிளஸ் டூ தேறிய மகனை நினைத்தபோது முனை கூர்மையான ஒரு குற்ற உணர்வு மனதை கீச்சியது. புரொஃபசர் சீனிவாசனின் வீடு ஏதுன்னு கேட்டா பச்சை குழந்தை கூட சொல்லித் தருவாங்க சார். பேராசிரியர் நண்பர் அன்று பேச்சுவாக்கில் சொன்ன இந்த திடீர் நினைவின் துளிர்ப்பு ஓர் ஆலமர நிழல் அப்போது விரித்தது. புகழ்பெற்ற பேராசிரியரானதால் கதவு எண்ணும் தெருப்பெயரும் தேவையில்லை என்ற ஆறுதல் மனசை குளிர வைத்தது. பச்சை குழந்தைகள் கூட தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பேராசிரியரின் நண்பன் நாம் என்ற அபிமான உணர்வு என்னை மயிர் சிலிர்ப்பால் போர்த்தியது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இப்போது கவர்ச்சிகரமான பாடம். பிளஸ் டூ தேறிய என் மகனையும் அதன் கவர்ச்சி பீடித்து விட்டது என்பதை அவனுடைய அடம்பிடிப்பிலிருந்து ஊகித்துக் கொண்டேன். கம்ப்யூட்டர் துறை உள்ள கல்லூரியையும் அதன் துறை தலைவர் பேராசிரியர் சீனிவாசன் என்னுடைய ஒரு பழைய நண்பர் என்பதையும் அவன் எப்படி புலனாய்வு செய்து தெரிந்து கொண்டான் என்று எனக்கு இப்பவும் ஒரு புதிர்.